தெலுங்கானா மாநிலத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றியது. மாநிலத்தின் முதலமைச்சராக ரேவந்த் ரெட்டி பதவியேற்றார். இதனால் பிரதான எதிர்க்கட்சியான சந்திரசேகர் ராவின் BRS கட்சியை சேர்ந்த 39 எம்எல்ஏக்களில் 10க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் மாற்றுக் கட்சிக்கு தாவினார்கள். இந்நிலையில் BRS கட்சி செயல் தலைவர் KT Ramarao தலைமையிலான நிர்வாகிகள் இன்று சட்டசபை சபாநாயகர் கதாம் பிரசாத் குமாரை சந்தித்து மனு அளித்துள்ளார்கள். அந்த மனுவில் தங்கள் கட்சியை சேர்ந்த 10 எம்எல்ஏக்கள் மாற்றுக் கட்சியில் இணைந்துள்ளார்கள். இவர்கள் மீது கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். இது தொடர்பாக பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக சபாநாயகர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். இல்லை என்றால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என்று அவர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.